வசனம் மழை போல் பெய்திறங்கும், சத்தியம் மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.
அனைவருக்கும் வணக்கம். சத்தியம் சத்தியம் நேயர்களுக்கு இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே அன்பான வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு அறிய தருகிறேன். சுமைகள் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள், அதுவும் வருத்தத்தோடு கூட பெரும் சுமை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்து இயேசு பெருமான் இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறார். அவர் எழுதி கொடுத்த அன்பின் புத்தகத்திலே மத்தேயு பதினோராவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்து காட்ட விரும்புகிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இன்றைக்கு இளைப்பாறுதல் இல்லை, பாரங்கள் சுமந்து கொண்ட நிலைமையில்தான் சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் இருக்கிறார்கள். தனிப்பட்ட குடும்ப உறுப்பினர்கள் மாத்திரமல்ல, நாம் இருக்கக்கூடிய கிராம பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும், கிராமம், நகரம், இன்னும் நம்முடைய நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா ஜனங்களும் பாரத்தை சுமந்து சுமந்து சோர்ந்து போனவர்களாய் நாம் காணப்படுகிறோம். நம்மை பார்த்துதான் இயேசு பெருமான் இவ்விதமான வார்த்தை சொல்ல அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று இயேசு பெருமான் அழைக்கிறார். மனிதனுடைய சோர்வுக்கு காரணம் என்னங்க? உங்களிடத்துல நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சோர்வும் தீர்வும். எப்பொழுதெல்லாம் மனிதனுக்கு சோர்வு வருகிறதோ அதற்கு தீர்வு வந்துதானே ஆக வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பாரம் சுமந்து சோர்ந்து போயிருக்கும் போது அந்த சோர்வுக்கு தீர்வு தேடி தேடி எவ்வளவாக அலைந்து கொண்டிருக்கிறீர்கள்? நானும் ஒரு காலத்தில் அப்படித்தான் இருந்தேன். மனச்சோர்வு, பணச்சோர்வு, சரீரத்திலே வந்த வியாதி நிமித்தம் வரக்கூடிய சோர்வு, இப்படி பலவிதமான பாரங்கள் என்ற அந்த சோர்வை சுமந்து கொண்டிருக்கிறவர்களாக நாம் காணப்படுகிறோம். இந்த சோர்விலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்குமா? இந்த சோர்விலிருந்து ஒரு தீர்வு கிடைக்குமா என்றுதான் அலைந்து கொண்டிருக்கிறது மனித சமுதாயம். இறைவன் மனிதனை மனச்சோர்வோடு படைக்கவில்லை. மிகுந்த சந்தோஷம் உள்ளவனாக, சமாதானம் உள்ளவனாக, அன்பு நிறைந்தவனாக, பரிசுத்தம் உள்ளவனாகத்தான் அவர் படைத்தார். ஏனென்றால் அவருடைய படைப்புகளிலே மிருக இனம், மீனினம், பறவை இனம், இப்படி எல்லாவற்றையும் படைத்தாலும் மனிதனை மாத்திரம் தன்னுடைய சாயலிலே படைத்தார். அவர்களை ஆணும் பெண்ணுமாக படைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். எனவே மனிதன் விசேஷித்த வண்ணமாக தேவனாலே சிருஷ்டிக்கப்பட்ட மனிதன், அவனுக்கு எந்த விதமான பாரங்களும் இல்லை தெய்வம் அவனை படைக்கும் போது. ஆனால் எப்பொழுது தேவனுடைய திருவார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவன் மீறி பாவம் செய்தானோ அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும் மனிதன் பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறவனாய் காணப்படுகிறான். முதல் ஆதி மனிதன் மாத்திரமல்ல, அவனுடைய வித்துக்களாய் இருக்கக்கூடிய இன்றைக்கு மாத்திரம் உலகத்துல ஏறக்குறைய எண்ணூறு கோடி ஜனங்கள் இருப்பதாக நாம் அறிகிறோம். எண்ணூறு கோடி ஜனங்களும் பாவத்தை பாரத்தை சுமந்தவர்களாக நாம் காணப்படுகிறோம். நிறைய பாரங்கள். இந்த பாரங்களில் இருந்து நமக்கு ஏற்பட்ட மனசோர்வை நீக்குவதற்காக இன்றைக்கு மனிதன் பல பிரயத்தனங்களை செய்து கொண்டிருக்கிறான். திருக்கோயில்களை தேடி ஓடுகிறான், தொழுகை கூடங்களை தேடி ஓடுகிறான், தேவாலயங்களை தேடி ஓடுகிறான், பல மைல் நடக்கிறான், பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து எப்படியாவது நம்முடைய மனச்சோர்விலிருந்து நமக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று அலைந்து கொண்டே இருக்கிறான். ஆனால் மனச்சோர்விலிருந்து உங்களுக்கு தீர்வு கிடைத்திருக்கிறதா? இல்லையே. உங்களுடைய மனச்சோர்வை நீக்க உங்களை தொட்டு படைத்த இறைவனாகிய இயேசு கிறிஸ்துவால் தான் முடியும். ஏனென்றால் உங்களைப் போல மனசோர்வோடு கூட காணப்பட்டவன் நான். வாழ்வதா சாவதா என்ற ஒரு கொடிய நிலைமைக்கு போய் என்னை நானே மாய்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலுக்கு போகும்போதுதான் என்னுடைய மனசோர்வை நீக்குவதற்கு ஒருவர் இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அவர் யார்? அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அகிலமும் அறிந்திருக்கக்கூடிய தெய்வம் என்னையும் நம்மையும் அறிந்திருக்கிறார். நாம் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய பாரங்களை அறிந்திருக்கிறார். நாம் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய மனச்சோர்வுகளை அறிந்திருக்கிறார். அதிலிருந்து தீர்வு கொடுக்கவும் அவரே அறிந்திருக்கிறார். அப்ப மனச்சோர்விலிருந்து விடுதலை கொடுக்கிறவர் யார் என்று தெரிந்த பிறகு இன்னும் ஏன் தாமதம்? வாருங்கள், என்னிடத்திலே வாருங்கள் என்று இருகரம் விரித்தவராய் இதயத்தை திறந்தவராய் இயேசு பெருமான் உங்களை பார்த்து அன்போடு கூட அழைக்கிறார். என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு பெருமான் சொல்கிறார். உங்களுக்கு இளைப்பாறுதல் வேண்டுமா? அமைதி வேண்டுமா? ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வேண்டுமா? அதை கொடுக்க ஒருவரால் தான் முடியும். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று வேத புத்தகத்திலே வாசிக்கிறோம். நாம் பாவம் செய்ததுனால பாவம் என்ற அந்த பாரத்தை சுமந்திருக்கக்கூடிய சந்ததிகளாக போனோம். இந்த பாரம் சுமந்த சந்ததியிலிருந்து நமக்கு வந்த பலனாக இருக்கக்கூடிய மனச்சோர்விலிருந்து விடுதலையை இயேசு பெருமான் அவர் தரக்கூடியவராய் காணப்படுகிறார் என்று வேத புத்தகத்தின் வாயிலாக நாம் பார்க்கிறோம். சுமை சுமந்து சோர்ந்து போன நிலைமையில, விரக்தியான மன நிலைமையில இன்றைக்கு நீங்கள் காணப்படுகிறீர்களா? எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை தனிமை உங்களை வாட்டி கொண்டிருக்கிறதா? ஐயோ, ஒருத்தரை நம்பி நான் என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தேனே, அவர் என்னை மறந்து போனார் அல்லது என்னை மறுக்கிறார் என்று எண்ணி தவிக்கிறீர்களா? வாருங்கள், உங்களுடைய மனச்சோர்விலிருந்து விடுதலையை இயேசு பெருமான் கொடுக்கிறார். பிசினஸ்ல பிரச்சனையா, படிப்பில் பிரச்சனையா, விடுதியில பிரச்சனையா, எல்லா பகுதிகளிலும் பிரச்சனை உண்டு. எல்லா பகுதிகளிலும் உங்களுக்கு மனச்சோர்வை கொடுக்கக்கூடிய சம்பவங்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. எங்குமே ஒரு நிம்மதியாக சமாதானமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற செய்தி நம்முடைய காதுகளிலே இந்த நாட்களிலே விழுவதே கிடையாது. காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய பாரங்கள் சுமைகள் தான். ஆனால் இதிலே மிகவும் பெரிய பாரமாக சுமையாக எது இருக்கிறது என்றால் பாவம் என்பதை நீங்கள் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். பாவ சுமையை தான் நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பாவ சுமையோடு கூட நீங்கள் நானும் ஒரு நிமிஷம் நிம்மதியா இருக்க முடியுமா? பாவம் கூரிய கத்தியை போல நம்மை குத்தி கொண்டே இருக்குமே. பாவத்தினுடைய சம்பளம் உங்களுக்கு தெரியுமா? நரகம் என்று வேத புத்தகம் சொல்கிறது. பாவத்தினுடைய சம்பளம் மரணம் என்றால் நரகம். பாவம் செய்யக்கூடிய ஆத்மா சாகும். எனவே இந்த பாவம் செய்த அந்த பாரமானது என்னையும் நம்மையும் வருத்துவதனாலே நிம்மதி இழந்து சமாதானம் இழந்து மனசோர்வு உள்ளவர்களாக நாம் காணப்படுகிறோம். அதற்கு ஒரே ஒருவர் தான் தீர்வு கொடுக்க முடியும். அந்த தீர்வு கொடுக்கிற தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று வேத புத்தகம் நமக்கு சொல்கிறது. ரெஸ்ட், ஸ்ட்ரென்த், எனர்ஜி, இது மூன்றும் இயேசு பெருமான் நமக்கு கொடுக்கிறார். இளைப்பாறுதல், பலன், ஊக்கம், இந்த மூன்றையும் தரக்கூடியவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலத்திலே நான் நிம்மதி இழந்து இருந்தேன். நான் செய்த அந்த பாவமானது, அந்த பாரம் என்னை போட்டு வருத்தி கொண்டே இருந்தது. உங்களையும் வருத்துகிறது தானே, நீங்களும் மனிதர்கள் தானே, உங்களையும் வருத்தத்தான் செய்யும். எனவே இந்த பாவ பாரத்தோடு கூட நீங்கள் எங்கே போனாலும் நிம்மதியாய் உறங்க முடியாது, மகிழ்ச்சியாய் வாழ முடியாது. எத்தனை கோயில் ஏறி இறங்கினாலும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பாவம் உங்களுக்கு நிம்மதியை இழக்க செஞ்சிரும். எனவே அன்பானவர்களே, உங்களுடைய மனசோர்வுக்கு தீர்வு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். சோர்வோடு இருக்கிறீர்களா? வாருங்கள் இயேசுவிடம். தீர்வோடு கூட நீங்கள் நிம்மதியாய் உங்களுடைய லைஃப் ஜெர்னியில மிகுந்த சந்தோஷமுள்ளவர்களாய் வாழ்வதற்கு இயேசு பெருமான் உங்களை அன்போடு கூட அழைக்கிறவராக காணப்படுகிறார் என்று வேத புத்தகத்திலே வாசிக்கிறோம். எனவே அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அவருடைய அழைப்புக்கு இணங்கி அவரிடத்துல வாங்க. இந்த இயேசு பெருமான் இடத்துல வந்தவர்களுக்கு எல்லாமே மனசோர்வுகள் எல்லாம் நீங்கினவர்களாக அவர்கள் இன்றைக்கு மிகுந்த சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல கோடி பேர். அதுல ஒரு ஆள் நான். பிரியமானவர்கள், இந்த இயேசுவானவரிடத்துல வரும்போது தீயவர், திருடர், கொலைஞர், பகைஞர் எல்லாமே மாற்றம் பெற்றார்கள். அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோர்வுகள் எல்லாம், பாரங்கள் எல்லாம் அது நீங்கி போனது. ஏன் நீங்கினது தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதர்களை விசாரிக்கிறவராயிருக்கிறார். வேத புத்தகத்திலே நாம் வாசிக்கிறோம், அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் பாரங்களை அவர் மீது வைத்து விடுங்கள். கர்த்தர் மீது உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். பாரத்தை சுமக்காதீங்க. உங்களுடைய பாரத்தை இறக்கி வைக்கக்கூடிய இடம் அதுதான். கிராம பகுதியில சுமதாங்கி கல்லுன்னு ஒண்ணு இருக்கும். சுமையை இறக்கி வச்சுட்டு மறுபடியும் சுமையை தூக்கிட்டு போகணும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய சுமைகளை வாங்கி கொண்டு மறுபடியுமாய் உங்களை ஏற்றி விடுகிறவர் அல்ல. உங்களுடைய பாவ பாரங்களை எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல நீங்கள் கொடுக்கும் போது அதை அவரே எடுத்துக்கொண்டு அதை முழுவதுமாக மறப்பதற்காக ஒரு மூட்டை போல கட்டி தன் முதுகு பின்பதாக எறிந்து விடுகிறார், அல்லது கடலின் ஆழத்திலே அவர் போட்டு விடுகிறார். எனவே இந்த ஆண்டவராகிய இயேசுவிடத்துல வரும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும்? உங்களுடைய சோர்விலிருந்து தீர்வு கிடைக்கும். மிகுந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று திருவிழுவியமானது நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியதாய் காணப்படுகிறது. எனவே அன்பானவர்களே, மனச்சோர்வோடு காணப்படுகிறீர்களா?
வாருங்கள், இயேசு உங்களை அன்போடு கூட அழைக்கிறார். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும். மனம் திரும்பிய அனுபவத்தோடு கூட இந்த இயேசு பெருமானை சேவிக்க நீங்களும் நானும் வரும்போது நிச்சயமாகவே உங்களுடைய பாவங்களில் இருந்து மன்னிப்பு, உங்களுடைய மீறுதல்களில் இருந்து மன்னிப்பு மாத்திரமல்ல, உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார். மனம் திரும்பிய அனுபவத்தோடு கூட நீங்கள் வரும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய மனம் திரும்புதலை அவர் ஆசீர்வதித்து நாம் அவருடைய பிள்ளைகள் என்ற அந்த அந்தஸ்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய தேவனாக காணப்படுகிறார். எந்த பிரச்சனைகள், எந்த பாரங்கள், இப்படிப்பட்ட சுமைகளோடு காணப்படுகிறீர்களா? வாருங்கள், இன்றைக்கே வாருங்கள். நாளைக்கு என்று தள்ளி போடாதீர்கள். நாளை என்பது உங்களுடைய கரத்திலே இல்லை. நேற்று நம்மை விட்டு கடந்து போனது. இன்று மாத்திரம்தான், இந்த நிமிஷம் மாத்திரம்தான் நம்முடைய கையில இருக்கிறது. அடுத்த பத்தாவது நிமிஷம் உங்களுக்கும் எனக்கும் என்ன நடக்கும் என்று தெரியுமா? எனவே இப்பொழுதே ஒரு நல்ல தீர்மானம் எடுங்கள். இயேசு பெருமான் அழைக்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். வேறொரு இடத்தை அவர் காண்பிக்கவில்லை. இயேசுவை பின்பற்றி வந்த புனிதர்களையோ மற்ற சமய தலைவர்களையோ நீங்களும் நானும் நம்பி போய் வாழ்க்கையில சோரமான நிலைமைக்கு போயிட வேண்டாம். இயேசு பெருமான் மாத்திரம்தான் வருந்தி அழைக்கிறார். இவர்தான் நம்முடைய பாவங்களையும் அந்த பாவத்துக்குரிய சாபங்களையும் தண்டனைகளையும் சுமந்து கொண்டு சிலுவையிலே அவர் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு இரத்த சிந்தி மரித்தார். அவர் அடக்கம் பண்ணப்பட்ட மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார். உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருகரம் விரித்தவராய் தன்னுடைய இதயத்தை திறந்தவராக உங்களை அன்போடு கூட அழைக்கிறார். வாருங்கள் என் அண்டையிலே. ஆம் பிரியமானவர்களே, இவரை போல உங்களை நேசிப்பதற்கு வேறொரு நபர் யாரும் இல்லை. எனவே உங்களை அன்போடு கூட அழைக்கும் போது இந்த அழைப்பின் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து இவரை உங்களுடைய வாழ்க்கையிலே சொந்த இரட்சகரும் ஆண்டவருமாக ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி வாருங்கள். ஒரு புதிய வாழ்க்கையை இயேசுவோடு கூட நீங்கள் வாழ்வதற்கு துவங்குங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதித்து அவருடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. ஆமென்.
Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.